என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை 100 மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
katchatheevu பற்றி குரல் எழுப்பினோம், சாமர்த்தியமாக உருட்டும் கனி அக்கா. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் நம்ம கனி அக்காவையே டேஞ்சர் சோன்ல தள்ளிட்டீங்களேடா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் தூத்துக்குடியின் உடன்பிறப்புகள். மற்ற எல்லா தொகுதியை காட்டிலும் தூத்துக்குடி தொகுதிக்கு உடன்பிறப்புகள் முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம் இருக்கு. இத்தனை காலமாக எந்த குடும்பத்திற்கு கொத்தடிமைகளாக உழைத்தார்களோ அந்த தலைமை குடும்பத்திலிருந்து ஒருவர் போட்டி போடும் அளவுக்கு கண்ணும் கருத்துமாக வேலை பார்க்க வேணாமா? ஆனா தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சென்ற வாரம் கொளுத்தி போட்ட katchatheevu என்ற வெடி கடலோர மாவட்டங்கள் அனைத்திலும் அணுகுண்டாக வெடித்திருக்கு. தமிழர்களின் நலனை பணயமாக வைத்து குறிப்பாக தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக்கும் வகையில் கச்சத்தீவை திமுக தாரை வார்த்ததை பற்றி பல திடுக்கிடும் உண்மைகளை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் வெளிக்கொண்டு வந்தார் annamalai. இது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. ஆனாலும் தலைமை குடும்ப உறுப்பினர் என்பதால் எப்படியும் தப்பித்து ஓரமாக கரை சேர்ந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தார் கனிமொழி. அந்த கணக்குல தான் இடி விழுந்தது. நாளாக நாளாக அண்ணாமலையின் பிரச்சாரத்தின் சூடு தமிழகம் எங்கும் அனலை கக்கியிருக்கு. இதிலிருந்து தப்பிக்க ஸ்டாலினே திணறிக் கொண்டிருக்கும் போது கனிமொழி அக்கா மட்டும் என்ன விதிவிலக்கா? உடனடியாக தன்னுடைய தோல்வியை தவிர்க்க சமாளிப்பு நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கிறார் கனிமொழி. கடந்த 10 ஆண்டுகளாக katchatheevu பற்றி நாங்கள் பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குரல் எழுப்பினோம் என்று கூறுகிறார். மேடம், இப்ப பிரச்சனை நீங்க 10 வருஷமா கேள்வி கேட்டீங்களா இல்லையா என்பது கிடையாது. இதற்கு முன்னர் ஒரு 10 வருஷம் ஆட்சியில உட்கார்ந்து கொண்டிருந்தீங்களே, அதுவும் இலங்கையில் தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்துக் கொண்டிருந்த போது உங்கள் தந்தை கருணாநிதி மகனுக்கு பதவி வாங்குவதற்காக சோனியாவிடம் போராடி கொண்டிருந்தாரே, அந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் கச்சத்தீவுக்காக என்ன பேசியிருக்கீங்க, என்ன பேசி கிழிச்சிங்க என்பதுதான் இப்போதைய கேள்வி. இந்த 10 ஆண்டுகளில் மரண தண்டனையின் வாயிலில் இருந்து மீனவர்களை கூட வெற்றிகரமாக மீட்டு கொண்டு வந்ததுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான பாஜக அரசு. உங்கள் ஆட்சி காலத்தில் காக்கை குருவிகளைப் போல மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சுட்டு கொன்றதை மக்கள் என்றுமே மறக்க மாட்டாங்க. நீங்க பாட்டுக்கு குளறுபடியை செஞ்சு வச்சுட்டு போயிடுவீங்க, அப்புறம் சொகுசா எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து கேள்வி கேட்பீங்க. இதை வேற பெருமான பிரச்சாரத்துல சொல்றீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்ல? katchatheevu பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு எட்ட முடியுமானால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் மட்டுமே முடியும் என்பதை மக்கள் நன்றாகவே உணர்ந்திருக்காங்க.
நீங்க போய் வழக்கம் போல காலாவதியான பழைய உருட்டுக்களை ட்ரை பண்ணி பாருங்க. அதை விட்டுட்டு புதுசா ஏதாவது ட்ரை பண்றேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு எதிராக நீங்களே ஏதாவது பாயிண்ட் எடுத்து கொடுக்காம இருந்தா சரி. சரி, கச்சத்தீவு பிரச்சனையில இதை கேட்க மறந்துட்டோம். கனி மேடம், ரொம்ப நாளா உங்க ப்ரொஃபைல் பிக்சர்ல இருந்த அந்த பெரியார் படம் இப்ப எங்க போச்சு? இம்முறை 400, ஜூன் 4 400.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.